நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுக்காக வேண்டி குடும்ப நலத்துறையில் நிறைய விளம்பர பலகைகள்லாம் வச்சுருப்பாங்க. நிறைய ஸ்கூல் சுவரெல்லாம் பார்த்துருப்போம், ஹாஸ்பிட்டலில் சுவர்லெல்லாம் பார்த்துருப்போம். நிறைய கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிலாம் எங்கே இருக்குதோ அங்கெல்லாம் அந்த போர்டு வந்து வரைஞ்சிருப்பாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இருவர் நமக்கு இருவர், ஒன்று பெற்றால் ஒளிமயம், இரண்டு பெற்றால் இன்பமயம், அதிகம் பெற்றால் அல்லல் மயம் அப்படின்னு இருக்கும். கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா, நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாம் இருவர் நமக்கு எதுக்கு ஒருவர் அப்படின்னு நிறைய இந்த மாதிரியான வாசகங்களெல்லாம் நிறைய வந்துக்கிட்டு இருக்கும். அரசு சுவர்கள் ஒன்று விடாமல் எழுதிக்கிட்டு இருப்பாங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையை குறைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ சில வருடங்களாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விளம்பரங்கள் எங்கேயுமே பார்க்கவே முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வட மாநிலத்தார்கள் வந்து நிறைய பேர் தமிழ்நாட்டுக்குள்ளார வந்துட்டாங்க. நம்ம என்னத்தான் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினாலும் வட மாநிலத்தவர் வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா நான்கு குழந்தைகள் அஞ்சு குழந்தைகள் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு கட்டுப்பாடு என்பதே கிடையாது. இப்போ வந்து தமிழ்நாட்டில் வட இந்தியர் வந்து ரொம்ப பெரும்பான்மையராகவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் சிறுபான்மையரும் ஆகக்கூடிய ஒரு சூழல் வரப்போகுது. அந்த மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய சூழல். கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், ஈரோடு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் இனத்தவர் கம்மியாக தான் இருக்கிறாங்க. வட இந்தியர் தான் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலையும் நம்ம தமிழ் இனத்தவர்கள் இப்போ ஒரு குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. பழைய காலங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தாத்தா பாட்டிங்கெல்லாம் எட்டு குழந்தைங்க பத்து குழந்தைங்களாம் பெற்றிருப்பாங்க. எந்த ஹாஸ்பிட்டலில் போயிருக்க மாட்டாங்க, எந்த சிசேரியன் கிடையாது, எந்த டாக்டரையும் பார்த்துருக்க மாட்டாங்க. பட் இந்த காலத்தில் ஒரு குழந்தை ஆரம்பிக்கிறது அப்படின்றதே ஹாஸ்பிட்டலில் தான் ஆரம்பிக்குது. ஆரம்பத்துலேருந்து அது பிறக்கிற வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் டாக்டரை செக்கப் பண்ண போனால் அதுக்கு ஆயிரங்களில் லட்சங்களில் செலவாகுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ வந்து குழந்தை கருத்தரிப்பு மையம், ஃபெர்டிலிட்டி சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஊர்களில் பெருக்கெடுக்க ஆரம்பிச்சிருச்சு. கோயம்புத்தூர்லலாம் ஏகப்பட்ட ஃபெர்டிலிட்டி சென்டர். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்றுக்க முடியல, எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்குறோம், கருத்தரிப்பு உண்டாக்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு பேரம் பேசுகிறாங்க. ஸோ ஒரு குழந்தைய பெற்று எடுக்கிறதுக்கு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம், ஒரு மாதத்தினுடைய வருமானமே ஐயாயிரம் பத்தாயிரம் இருக்கும்பொழுது ஒரு குழந்தைக்கு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் கொடுத்து நம்மளால் குழந்தை பெற்றுக்க முடியுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இது எல்லாமே வந்து ஒரு கார்ப்பரேட் சதி, மருத்துவத்துறையில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய சதி. இதுக்கெல்லாம் என்ன காரணம், குழந்தை பெற்றுக்க முடியாமல் போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே கலப்படம் அப்படின்னு சொல்லப்படுது. எண்ணெயில் எடுத்துக்கிட்டால் கலப்படம், பாலில் எடுத்துக்கிட்டால் கலப்படம், பருப்பில் எடுத்துக்கிட்டால் கலப்படம், காய்கறிகளை எடுத்துக்கிட்டால் கலப்படம். இன்றைக்கி நீங்கள் மார்க்கெட்டில் போய் வாங்கக்கூடிய எந்த ஒரு காய்கறியாச்சும் புழு பூச்சி அரிச்சிருக்கான்னு பார்த்தா கிடையாது.
தக்காளி வாங்கிட்டு வந்து இருபது நாள் வீட்டில் வச்சாலே வாடாது. ஆப்பிள் வாங்கிட்டு வந்து ரெண்டு மாதம் வச்சுருந்தாலும் கெடாது. ஸோ இதுக்கெல்லாம் கெமிக்கல் போட்டு அவன் வியாபாரம் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக அதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு வந்து கெடாமல் விற்கணும் அப்படின்றதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க. பட் அதை வாங்கி சாப்பிடக்கூடிய மக்கள் நாம தான் அந்த பிரச்சனையை சந்திக்கிறோம். ஸோ எந்த ஒரு பொருளுமே இன்றைக்கி நாம் சாப்பிடக்கூடியது அனைத்திலும் கலப்படம். பருப்பு போய் வாங்கிட்டு வாங்க, பாசி பருப்புன்னு சொல்லிட்டு அதில் ஏதாச்சும் ஒரு எல்லோ கலர் கெமிக்கல் கலக்கி வச்சுருக்கிறாங்க. நேற்று கூட நான் வாங்கிட்டு வந்து தண்ணியில் போட்ட உடனே ஃபுல் மஞ்சள் ஆயிடுச்சு. என்னடான்னு சொல்லிட்டு நாலு டைம் எடுத்து போட்டாலையும் நாலு டைம் மஞ்சள். கடைக்காரங்கிட்ட எடுத்துன்னு போய் காமிச்சு அவன் சொல்கிறான் பாலிஷ் பண்ணுறதுக்காக இந்த பவுடர் கலக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் குழந்தைங்க வயிற்றில் போச்சுன்னா தேவையில்லாத பிரச்சனை, கேன்சர் அந்த மாதிரி நிறையா வருது. ஸோ இதெல்லாம் எப்படி தவிர்க்க முடியுமானா வியாபார ரீதியில் இந்த கார்ப்பரேட் உலகத்தில் தவிர்க்க முடியாது. பட்டு நாம தான் நமக்கு எது வேணும் வேணாம் அப்படின்றத சரியான முறையில் பார்த்து கலப்படம் இல்லாத பொருள்களை சாப்பிடணும் அப்படின்றத இதன் மூலியமாக சொல்லிக்கிறேன். கெட்டவர்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திட்டப்படி சரியான பாதையில் போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் மக்களாகிய நாம தான் தொடர்ந்து ஏமாற்றப்பட்டும் ஏமாந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்றத எல்லாரும் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக myv three ads ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குற்றப்பத்திரிகை ரெடி பண்ணியாச்சு, தாக்கல் செய்யப்பட்டு விட்டது காவல்துறை சைடில் இருந்து. ஸோ அதனுடைய நம்பர் ஆகி வர்றதுக்கு ஓரிரு வாரங்கள் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்ததுக்கப்புறம் எம்டி பேசுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த குற்றப்பத்திரிகை நம்பர் ஆகி கோர்ட்டில் விசாரணைக்கு வந்தால் மட்டும்தான் நிறுவனத்தின் மீது என்ன ரிசல்ட் வரும் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நிறுவனம் உண்மையான நிறுவனமா அல்லது போலியான நிறுவனமா, மக்களை ஏமாற்றிருக்காங்களா ஏமாத்தலையா, சட்ட விதிகளை எந்த அளவுக்கு மீறி இருக்காங்க அல்லது மீறாமல் இருக்காங்களா, என்ன நிபந்தனை அப்படின்னு என்ன தண்டனை அப்படின்னு எல்லாமே அந்த குற்றப்பத்திரிகையில் தான் தெரியும். அது வெளியில் வந்து விசாரித்ததுக்கு அப்புறம் தான் நிறுவனத்தினுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றது தெரியும். ஸோ அது ரொம்ப நாள் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருடங்களே கடந்துட்டோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னும் ஓரிரு வாரங்களில் என்ன அப்படின்றத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இது உண்மையிலே ஒரு நல்ல செய்தியாக இருக்குது. இவ்வளோ நாள் எந்த அப்டேட்டுமே இல்லை அப்படின்றதுக்கு இடையில சார்ஜ் ஷீட் போட்டாச்சு. பட் அது ட்ரையல் வர்றதுக்கு ஓரிரு வாரங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வரட்டும், அதில் என்ன சொல்லுது, அது வந்ததுக்கப்புறம் எம்டி என்ன பேசுவாரா, பேசுனா என்ன சொல்லுவாரா அப்படின்றதெல்லாம் நிறைய எதிர்பார்ப்புகளும் நிறைய கேள்விகளும் இருக்குது. வந்ததுக்கப்புறம் அது என்ன ஏதுன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.